அபிவிருத்தி குழு தலைவர் என்ற அடிப்படையில் இங்கே கோலோச்சிய ஒருவர் அந்த திராய்மடு பிரதேசத்துல கணிசமான அளவு, ஏற்கனவே இது குறிப்பிடப்பட்ட ஒரு விடயம், கணிசமான அளவு காணியை உயர்ந்த மதில்களை கட்டி அடைத்து வைத்திருக்கின்றார். அவை அதிகாரத்தில் இருக்கிறார், அரசியல் சக்தி தங்கள் பக்கமாக இருக்கின்றது என்பதற்காக பல இடங்கள்ல இந்த துஷ்பிரயோகங்கள் நடந்திருக்கு. அதிகார நாற்காலியில் இருந்து கொண்டு இப்படியான அபகரிப்புகள் பலமாக செய்யப்பட்டிருக்கின்றது. சம்பந்தப்பட்ட சில டிஎஸ் மாருக்கு சில அச்சுறுத்தல் பயம் இருந்தது என்றால் நாங்கள் இதுல ஆழமாக வேலை செய்ய வலிக்கிட்டா எங்களை மாத்தி விடுவார்கள் அல்ல பழி வாங்கி விடுவார்கள் என்ற எண்ணம் இருந்தது. நான் நினைக்கிறேன், இப்ப நான் நினைக்கிறேன் இந்த மேசையிலையும் கூட அநேகமாக நான் நினைக்கிறேன் சில சுத்திகரிப்புகள் நடந்திருக்கு. வடக்கு பிரதேச செயலகத்துக்கு நான் ஒரு தடவை வந்திருந்தேன். நான் அப்ப அந்த நேரத்தில் டிஎஸ் இருக்கல, ஏடிஎஸ் தான் நான் சந்திச்சிருந்தேன். அந்த நேரத்துல நான் நினைக்கிறேன், அந்த நேரத்துல நான் நினைக்கிறேன் திராய்மடு பிரதேசம் திராய்மடு பிரதேசத்துல உண்மையில அருமை பெருமையாக குறைந்த அளவு காணி இருக்குது. அதுல கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் சாதாரண மக்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பம் தந்திருக்கிறாங்க. இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒரு பத்து பேர்ச் காணி குடியிருக்கிறதுக்கு எங்களுக்கு காணி இல்லைன்னு அவங்க வந்து அப்ளிகேஷன் தந்திருக்கிறாங்க. இல்ல உங்களை நான் குற்றச்சாட்டு சொல்ல வரல, கடந்த காலத்துல நடந்த அதிகார துஷ்பிரயோகத்தை தான் சொல்றேன். அதாவது இந்த அபிவிருத்தி குழு தலைவர் என்ற அடிப்படையில் இங்கே கோலோச்சிய ஒருவர் அந்த திராய்மடு பிரதேசத்துல கணிசமான அளவு, ஏற்கனவே இது குறிப்பிடப்பட்ட ஒரு விடயம், கணிசமான அளவு காணியை உயர்ந்த மதில்களை கட்டி அடைத்து வைத்திருக்கின்றார். அந்த காணி இருக்குமாக இருந்தால் சாதாரணமாக ஒரு பத்து பேஜுக்கு அப்ளை பண்ண அந்த சாதாரண ஏழை குடிமக்களுக்கு அந்த காணியை பிரிச்சு கொடுத்திருக்கலாம். அவை அதிகாரத்தில் இருக்கிறார், அரசியல் சக்தி தங்கள் பக்கமாக இருக்கின்றது என்பதற்காக பல இடங்கள்ல இந்த துஷ்பிரயோகங்கள் நடந்திருக்கு. நான் நினைக்கிறேன் அந்த வடக்கு செயலாளர் எனக்கு தெரியும், ஒரு நேர்மையாக செயல்படுகின்ற ஒருவர், மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒருவர். ஆனால் கடந்த காலத்தில் நடந்தது என்று சொன்னால் அதிகார நாற்காலியில் இருந்து கொண்டு இப்படியான அபகரிப்புகள் பலமாக செய்யப்பட்டிருக்கின்றது. இப்ப ஏற்கனவே சொன்னது போல புளுட்டுமானோடையாக இருக்கலாம், மாவடியோடையாக இருக்கலாம், அதே போன்று கோழியனார் என்ற இடம், மற்றது அடைச்சகல் குளம் என்ற பல இடங்கள்ல தங்களுக்குரிய உறவினர்களுக்கும் தங்களுடைய தீவிர ஆதரவாளர்களுக்குமாக காணிகள் பங்கிடப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த விடயத்துல சம்பந்தப்பட்ட சில டிஎஸ் மாருக்கு சில அச்சுறுத்தல் பயம் இருந்தது என்றால் நாங்கள் இதுல ஆழமாக வேலை செய்ய வலிக்கிட்டா எங்களை மாத்தி விடுவார்கள் அல்ல பழி வாங்கி விடுவார்கள் என்ற எண்ணம் இருந்தது. நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், பாராளுமன்றத்தை சுத்திகரிக்கணும் என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது ஊழல், மோசடி, லஞ்சம், கொலை, கொள்ளை, கப்பம் கடத்தலோட சம்பந்தப்பட்டவர்கள் இந்த பாராளுமன்றத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். நான் நினைக்கிறேன், இப்ப நான் நினைக்கிறேன் இந்த மேசையிலையும் கூட அநேகமாக நான் நினைக்கிறேன் சில சுத்திகரிப்புகள் நடந்திருக்கு. ஆக இனிமேல் இந்த அதிகாரிகள் நிச்சயமாக செயல்படுகின்ற போது இந்த நேர்மையாக இந்த ஏழை மக்கள் சார்பாக இந்த காணிகளை வழங்குகின்ற செயற்பாடுகளில் கூடிய அக்கறை செலுத்த வேண்டும். இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களோட ஜிஏ நாகரன் கதைச்ச நேரத்தில் அருணன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு டிஎஸ் மிகவும் நேர்மையாக வேலை செய்தவர், மக்களுக்காக குரல் கொடுத்தவர், மக்கள் பக்கமாக இருந்தவர். ஜிஏயும் கூட அவரை பாதுகாக்கணும் என்று தான் எதிர் ஆரம்பத்தில் நினைத்திருந்தார். பிறகு அந்த டிஎஸ் இந்த அபிவிருத்தி குழு தலைவராக இருந்தார், அடிச்சு கலக்க இல்லையா, இன்னும் அடிச்சு கலக்க இல்லையா என்று மிகவும் ஒரு என்னன்னு சொல்றது, அந்த வார்த்தைகளை நாங்கள் சொல்றோம்னால் வேற விதமாக தான் சொல்லுவோம், அநாகரிகமான வார்த்தை மூலமாக பிரயோகித்து நேர்மையாக வேலை செய்தார், மக்களுக்காக வேலை செய்தார், சூழலை பாதுகாத்தார் என்ற ஒரு விடயத்திற்காக அவர் இங்கு மாற்றப்பட்டு இங்கே வந்து அவர் பூல்ல வைக்கப்பட்டிருந்தார். இப்போது அவர் இப்போது இந்த மாவட்டத்திலிருந்தே மாற்றப்பட்டு விட்டார். கடந்த காலத்தில் நடந்த இந்த அடாவடித்தனங்கள், அச்சுறுத்தல்கள் என்ற விடயங்களுக்கு பாதிக்கப்பட்ட அந்த அலுவலர்கள், உத்தியோகத்தர், அதிகாரிகளுக்குரிய நியாயம் கிடைக்க வேண்டும். அதனை எங்களுடைய சேர்மன் அவர் நான் நினைக்கிறேன் அந்த சிந்தனைக்கு ஒத்த சிந்தனையோடு இருக்கிறபடியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காணி வழங்க வேண்டும். அளவு.